இப்படி இருந்த என் முடி ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி கதை சொல்கிறேன். சின்ன வயசுலேருந்து எனக்கு முடி வந்து நல்லா அடர்த்தியாக இருக்கும். லென்த்து வந்து ஓரளவுக்கு தான் இருக்கும். மேலேருந்து கீழே வரைக்கும் வந்து ஒரே மாதிரி அடர்த்தியாக இருக்கும். எலிவால் மாதிரியெல்லாம் இருக்காது. ஸோ அப்படி இருந்த முடி வந்து இங்கே ஊருக்கு வந்தோடனே வந்து எனக்கு பயங்கரமாக கொட்டி அப்படியே வந்து குட்டியாக எலிவால் மாதிரி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒன்றுமே எனக்கு தெரியல. ஏன்னா வந்து எனக்கு பலவிதமான கவலைகள், கஷ்டங்கள் இங்கே. அதில் வந்து அந்த முடியை பற்றியே நான் யோசிக்கலை. அதுக்கப்புறம் தான் வந்து முடியை பற்றி யோசிக்கும் போது தான் தெரிஞ்சு என்னடா இப்படி ஆகிப்போச்சு அப்படின்ட்டு. ஏன்னா என்னோடய 2 டெலிவரியில் கூட வந்து நான் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு நல்ல ஹெல்த்தியாக தான் இருந்தேன். அதனால் அப்போ கூட எனக்கு முடி கொட்டுற பிரச்சனை இல்லை. இங்கே வந்தோடனே பயங்கரமாக முடி கொட்ட ஆரம்பித்தோடனே எனக்கு பயங்கர அதுவும் இல்லை டிப்ரெஷன் அதிகமாகி போச்சு. அதுக்கப்புறம் எப்படியாவது நம்ம முடியை வந்து திரும்பி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 மாதம் போராட்டத்தில் வந்து திரும்பி என்னோடய முடியை வந்து நான் கொண்டு வந்துட்டேன். அதுக்கு என்னென்னலாம் நான் ஃபாலோ பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நான் நல்லா சாப்பிடுவேன். டென்ஷன் ஆகிறது, கோவப்படுறது அந்த மாதிரிலாம் எல்லாம் ரொம்ப ஜாலியான டைப்பு. ஸோ அதனால் மைண்டு வரைக்கும் எதுவுமே வந்து கொண்டு போக மாட்டேன். அதவே நினச்சிட்டு இருக்க மாதிரி ஆளும் இல்லை. ஏதாவது மனசில் உறுத்திட்டு இருந்தாலும் ஸ்ட்ரெயிட்டாக கேட்டுருவேன். ஸோ அந்த மாதிரி. ஆனால் திருப்பூரில் இருந்த வரைக்கும் அப்படி. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் என்னோடய லைஃப் ஸ்டைலே வந்து டோட்டலாக மாறிப்போச்சு. அப்படி மாறி போகும்போது என்னை பிடிச்சி வந்து ஏதோ ஒரு ஜெயிலில் அடைச்ச மாதிரி ஆயிடுச்சு இந்த ஊர். அந்த மாதிரி நேரத்தில் தான் நம்மளை வந்து கேர் பண்ணாமல் விட்டுட்டேன். ஸோ அதில் வந்து தான் ஹேர் ஃபால் ஆனது. தலைக்கு எண்ணெய் வைக்க மாட்டேன், சரியாக சாப்பிட மாட்டேன், ஏனோ தானோன்னே இருப்பேன், கொண்டை போட்டுகிட்டே சுற்றிட்டு இருப்பேன். ஸோ அப்புறம் தான் வந்து எனக்கே தோணுச்சு நம்ம வந்து நம்மளை மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அதுலேருந்து என் முடியை வந்து நானே பராமரிக்க ஆரம்பித்தேன். திருப்பூரில் வந்து எப்படிலாம் பராமரிப்பனோ அதே மாதிரி இங்கேயும் பராமரிக்க ஆரம்பித்தோடனே திரும்பி வந்து என் முடி வந்து ரீக்ரோத் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஹெல்த்தியாக சாப்பிட்றதா இருக்கட்டும், இந்த ஹேர் பேக் எடுத்துக்கிறது, ஹேர் ஆயில் வந்து ரெகுலராக தேய்க்கிறது, மசாஜ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்னோடய முடி வந்து வளர்ந்து வந்துருச்சு. அதே மாதிரி ரொம்ப லென்த்தாக போக விட மாட்டேன். ஒரு அளவுக்கு வந்து நாவே கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுருவேன். ரொம்ப கட் பண்ண மாட்டேன். முடியில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருவேங்க. தலைமுடி வளரணும் அப்படின்னா அதுக்கு வந்து பலவிதமான காரணங்கள் இருக்குது. சிலது வந்து நம்மளே ஏற்படுத்திக்கிற காரணங்களாலும் முடி கொட்டுற பிரச்சனை இருக்கும். சில பேர் வந்து அந்த எண்ணெய் வைக்காமல் இருக்கிறது, அதுக்கப்புறம் டேண்ட்ரஃப் புழுவெட்டு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு க்ரோத் ஆகிற ஹேர் ஆயிலே நீங்கள் தேய்க்கிறது. ஸோ இதெல்லாம் ஒரு ரீசனாக இருக்கலாம். இப்போ புழுவெட்டு டேண்ட்ரஃப்லாம் இருக்குன்னா அது போகிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் hairgrowth ஆயிலே தேய்க்கணும், சரிங்களா? அப்புறம் நம்ம ரெகுலராக சாப்பிட்றது. அதே மாதிரி எண்ணெய் காலையில் வைக்க முடியலைனாலும் நைட்டு தலை ஃபுல்லாக எண்ணெய் வச்சுட்டு ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து காலையில் குளிச்சுக்கோங்க. இப்போ சனி ஞாயிறு வீட்டில் இருக்கீங்கன்னா அந்த டைம்லேயும் வந்து தலை ஃபுல்லாக எண்ணெய் வச்சு ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது உங்களோட hairgrowth வந்து நல்லா வந்து இன்க்ரீஸ் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு நல்லா சாப்பிடுங்க. ஹெல்த்தியான உணவுகளாக சாப்பிடும்போதும் உங்கள் முடி வளர்ச்சி வந்து நல்லா தூண்டப்படும். இப்போ நம்ம வீட்டிலலாம் சொல்லுவாங்க, கருவேப்பிலை எடுத்து வைக்காதடா, சாப்பிடு, முடி வளரும், நல்லா வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் ஒரு காரணம் தான். நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்டு உடம்புக்குள்ளே உள்ளுக்கு எடுத்துக்கும் போது நம்மளோட முடி வளர்ச்சி நல்லாயிருக்கும். அதே மாதிரி உள்ளுக்கு மட்டும் எடுத்துக்கிறது இல்லை, தலையும் பராமரித்து பாதுகாத்துட்டு வந்தோம்னாலும் நம்ம முடி வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். தலைமுடியை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு சில டிப்ஸ் சொல்கிறேன். இப்போ தலைக்கு குளிக்கிறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நல்ல தண்ணியில் குளிங்க. சப்ப தண்ணியில் குளிச்சிங்க அப்படின்னா முடி கொட்டுற பிரச்சனை வரும். தலையோட ஈரத்தை காய வைக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வெயிலில் காய வைங்க. இல்லைன்னா டவலில் வந்து நல்லா வந்து தோட்டிடுங்க.
அது இல்லாமல் இந்த ஹேர் ட்ரையர்லாம் யூஸ் பண்ணவே யூஸ் பண்ணாதீங்க. அதோட ஹீட்டுக்கு வந்து முடி கொட்டுற பிரச்சனை வரும். அப்புறம் ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணாலும் முடி ஹீட்டாகி முடி கொட்டுற பிரச்சனை வரும். வீட்டில் இருக்கவங்களா இருந்தால் வாரத்தில் 2 டைம் வந்து ஏதாவது ஒரு ஹேர் பேக் மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை நான் ஆஃபீஸ் போகிறேன், வெளியே வேலைக்கு போகிறேன் அப்படின்றவங்க வந்து வாரத்துக்கு ஒரு டைமாவது ஹேர் பேக் மாதிரியோ, இல்லை ஹேர் பேக் போட முடியல அப்படின்னா அந்த ஹேர் பேக் போடுறதுக்கு உண்டான ஐட்டத்தை வந்து ஹேர் ஆயில் மாதிரி ரெடி பண்ணி அதை வந்து தலையில் நல்லா தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுக்குங்க. அப்படி குளிச்சுக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு எஃபெக்ட் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு தலையில் எண்ணெய் வைங்க. எண்ணெய் வைக்க முடியாத சூழ்நிலை வந்து நைட்டு எண்ணெய் வச்சுட்டு காலையில் குளிச்சுக்குங்க. ஹெர்பல்ஸ், ஒவ்வொரு ஹெர்பல்ஸ் வந்து ஒவ்வொரு விதமான நம்ம முடி வளர்ச்சிக்கு வந்தால் நல்லாயிருக்கும். ஒவ்வொரு ஹெர்பல்ஸ் வந்து முடி வளர்ச்சியை வந்து தூண்டும். ஒவ்வொரு ஹெர்பல்ஸ் வந்து கருமையாக்கக்கூடிய தன்மையில் இருக்கும்.